கடலூர் மாவட்டத்திற்கு வருகை தந்த முன்னாள் மத்திய அமைச்சர் KV Thangabalu அவர்களுக்கு காங்கிரஸ் நிர்வாகிகள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய சொத்து பாதுகாப்பு குழு தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான KV Thangabalu மற்றும் அகில இந்திய காங்கிரஸ் சொத்து பாதுகாப்பு உறுப்பினர் நிதின் உள்ளிட்டோர் சொத்து பாதுகாப்பு குழு தொடர்பான ஆலோசனைக் கூட்டத்திற்கு கடலூருக்கு வருகை புரிந்தனர். இந்த நிலையில் கடலூர் மேற்கு மாவட்ட எல்லையான மங்கலம்பேட்டைக்கு வருகை புரிந்த KV Thangabalu அவர்களுக்கு கடலூர் பாராளுமன்ற உறுப்பினர் விஷ்ணு பிரசாத், கடலூர் மேற்கு மாவட்ட தலைவர் மற்றும் விருத்தாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், நகர செயலாளர் ரஞ்சித், காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்டோர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதைத் தொடர்ந்து மங்கலம்பேட்டை கடைவீதியில் அமைந்துள்ள முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் சொத்து கமிட்டி கூட்டம் நடைபெற்றது. இதில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் சொத்து பாதுகாப்பு குழு தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான KV Thangabalu, அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் சொத்து பாதுகாப்பு குழு செயலாளர் நிதின், கடலூர் பாராளுமன்ற உறுப்பினர் விஷ்ணு பிரசாத், கடலூர் மேற்கு மாவட்ட தலைவர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள், சொத்து பாதுகாப்பு குழு நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த திரு KV Thangabalu, Congress கட்சியில் சொத்துக்களை முறையாக பராமரிப்பது மற்றும் பலப்படுத்துவது தொடர்பான ஆலோசனைகள் பெறப்பட்டதாக தெரிவித்தார்.
அகில இந்திய காங்கிரஸ் சார்பிலும் தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பிலும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து காங்கிரஸ் சொத்துக்களையும் பராமரிப்பது, பாதுகாப்பது, அவற்றை பற்றிய நிலைகளை தெரிந்து கொள்வது என்று அதற்காக தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவருடைய பரிந்துரையில் ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழுவின் சார்பில் அகில இந்திய செயலாளரும் நண்பர் தித்தீன் அவர்களும் நானும் இங்கே நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், மாநில காங்கிரஸ் நிர்வாகிகள், நண்பர் மெய்யப்பன் மற்றும் இங்கே இருக்கிற எல்லா நிர்வாகிகள் எல்லாம் இங்கே இருக்கிறோம். இங்கே மணிரத்னம் மாநில துணைத் தலைவர், முன்னாள் தலைவர்கள், இப்படி மாவட்ட காங்கிரஸ் தலைவர்கள், இப்படி எல்லாம் இங்கே இருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற சொத்துக்களை பார்ப்பது, அதை பற்றி தெரிந்து கொள்வது வந்தோம். இங்கே விருதாச்சலத்தில் காங்கிரஸ் கட்சியுடைய சொத்து, அதை பராமரிக்கும் விதம், அதை பாதுகாக்கும் விதம், இது பற்றியெல்லாம் இங்கே நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் காங்கிரஸ் அந்த குழு உறுப்பினர் சார்பில் நாங்கள் பார்த்துருக்கோம்.